ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அகவல் உரை விளக்கம். என் மன கண்ணே, என் அருள் கண்ணே, என் இரு கண்ணே, என் கண்ணின் மணியே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். என் மனமாகிய கண்ணே, என் அருளாகிய கண்ணே, என் இரு கண்கள் போன்று விளங்கி கண்ணுனுள் விளங்கும் மணியே என்று பேராசிரியர் பாலசுப்பிரமணியம் ஐயா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி உரை விளக்கம். என் மனக்கண்ணே, என் அருள் கண்ணே, என் இரு கண்கள் என் கண்ணுன் மணியே என்ற அகவல் வரி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். சிறந்த இம்மனித பிறப்பில் சிறந்தான் சிறப்புடையது என்பார். அதிலும் கண்ணே மிக சிறந்தது. ஆம், இம்முகத்தில் உள்ள புறக்கண்ணை அக உணர்ச்சிகளை அனுபவங்கள் பலவற்றுக்கும் உதவும் சாரளங்களாம். மெய்ப்பாட்டின் வெளி அரங்கமும் இவையே. இக்கட்புலனுக்கு நோக்கும் ஆற்றல் அக உயிர் ஒளியால் கண்மணியின் ஆறாக வெளிப்படுகின்றதாம். இப்புற கண்ணால் காணுகின்ற காட்சி சிறந்தனவையாகும். அப்படி பல பொழுதும் கண்ட காட்சிகளின் நினைவுதான் உள்ளத்தே பதிந்து எண்ணும் தோறும் அல்லது என்ன தூண்டுதல் ஏற்படும் போதும் உள் தோன்றுவது மனக்காட்சி அல்லது கண காணா காட்சியா. இம்மனம் சகல கேவலமற்ற அருளால் தூய்மையுற்று அருள் உணர்வாய் நிற்கும்போது தெய்வீக உண்மை பலவும் தோன்றும். இதுவே அருட்கண்காட்சி அல்லது ஆன்ம கடவுள் காட்சியாம். இதில் நம் அருட்பெரும் ஜோதியின் ஜோதிபதி தானே அருள் வண்ணமாய் நின்று தன் உண்மையை காட்டுவதாம். இவ்வுயிர் அனுபவம் உண்டாவதற்கென்றே மனக்கண்ணையும் புறத்தே புல கண்ணையும் மலர்த்தி உளம் கொண்டு இயங்க செய்து கொண்டுள்ளார் நம்முடைய திரு அருள் பிரகாச வள்ளல் பெருமான் வணங்கக்கூடிய ஆண்டவர். ஆதலின் அவரை யாவயமாய் கொண்டு போற்றுதல் முறையாம். இங்கே என் மனக்கண்ணே, என் அருள் கண்ணே, என் இரு கண்ணே, என் கண்ணுனுள் மணியே என குறிப்பிட்டு உள்ளதாம். கண், கண்மணி, கண்ணும் மணி என்பன பொறி முலன் புலன் உணர்வை கடந்து அருளால் ஆன்மீக கடவுள் உண்மையை காணச் செய்யும் பொருளை குறிக்கும். கண் புற கருவியாக உள்ளது. கண்மணி கண்ணுக்கு நடுநின்று காண உதவுவது. அதற்கு மேலே கண்ணுளிலே மணி என்பதுதான் உள்ளொளியிலிருந்து காணும் ஆற்றலை கண்மணிக்கு வழங்குகின்றது. எனவே நாம் கண்ணின் மணியாய் விளங்குவது நமது அருட்பெரும் ஜோதியே. ஆம், அந்த அருள்மணி ஒன்றே கண்ணையும் மன கண்ணையும் கண்ணுனுள் மணியையும் ஆகி விளங்குவனை கண்டு அந்த அருள் ஞான கண்ணை இங்கே போற்றிடுவோமாக என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான அகவல் வரி மெய்ஞான விளக்கம். அப்போ உண்மையை உணர்வதற்கு, இந்த ஏக இறைவனை அடைவதற்கு நாம் முயற்சி செய்கிற போது நமக்கு உதவியாக இருப்பது இந்த கண்ணுள் மணியே என்ற சொல்லக்கூடிய அந்த அற்புதமான அகவல் வரியை நம்மளுடைய திரு அருள் பிரகாச வள்ளலார் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான செய்தி. என் மன கண்ணே, என் அருள் கண்ணே, என் இரு கண்ணே, என் கண்ணுனுள் மணியே என்ற இந்த அகவல் வரியின் மூலமாக சாமி ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறார். மூச்சை கவனி, பேச்சை குறை என்று நம்ம அடிக்கடி சொல்கிறோம், கதாகதம் செய்கிறோம். ஆகவே இந்த சிரம் இருக்க, தலை இருக்க, இதைக்கு இரண்டு கண்களாக இருக்கக்கூடிய அந்த காந்த ஜீவகாந்த ஆற்றலை உணரக்கூடிய நிலையைத்தான் நம்ம உணர்றோம். அப்படி உணர்கின்ற போது நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஆனந்தத்தை தான் சாமி இதை சொல்றாருன்னு நினைக்கிறேன். ஏற்கனவே ஒரு பாடல்ல சொல்லுவார், கண்ணே கண்மணியே கரு கருத்தே கருத்தின் கனிவே விண்ணில் விண்ணுறையவே சிவமே தனிமை பொருளே தன்னார் உன்மதியே என்னை தந்த தயாநிதியே உன்னார் உள்ளொளியே என்னை உண்மை உரைத்தருளே என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவருட்பா பாடல்ல. அந்த பாடல்ல கண்ணே கண்மணியே கருத்தே கருத்தின் கனிவே விண்ணே விண் உறைவே சிவமே தனிமை பொருளே உன்னார் உன் மதியே என்னை தந்த தயாநிதியே உன்னார் உள்ளொளியே என்னை உண்மை உரைத்தருளே என்று பாடுறார். அப்போ அந்த கண்ணில் இருக்கக்கூடிய இரண்டு கண் கண்மணிகள் என்று கண்ணுக்குள்ளே மணியாக இருக்கக்கூடிய அந்த புறத்தை பார்க்கிற போது ஒளியாக ஒளியாக ஒளி பார்க்கிற பார்வை, ஒளினா காதில் கேட்கக்கூடிய சத்தம், இதையெல்லாம் காண்பிக்கின்ற அருள் நிறைவாக இருக்கக்கூடிய என் மன தேகத்தை அருள் கண்ணின் பார்வையின் மூலமாக நான் பார்க்கிற காட்சியெல்லாம் தெய்வீக காட்சியாகவும் காணக்கூடிய நபர்களெல்லாம் தெய்வீக நபர்களாக இருக்க வேண்டும் நான் வாழக்கூடிய வாழ்க்கையில். மாறாக புலன் இன்பத்தையும் புல இன்ப காட்சியும் இந்த கண் பாட்டால் பதிய வைத்து கொள்ளும், முறையற்ற பாட் பால் கவர்ச்சியும் பதிய வைத்து கொள்ளும். அருளான தேகத்தை மரணமில்லா பெருவாழ்வை அளிக்கக்கூடிய சுத்த தேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதத்தை நிகழ்த்தக்கூடிய ஒரு அற்புதமான தெய்வீக அந்த புருவ மத்தியிலே இடையிலே இருக்கக்கூடிய அதன் கீழே இருக்கக்கூடிய கண்மணியே, அதைத்தான் வள்ளல் பெருமான் தயாநிதியே உன்னார் மதியே, அந்த நிலா ஒளி போல பிரகாசமாக சந்திரனை போல பிரகாசிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அந்த கண்மணியே, எனக்கு கருத்தினுடைய இசைவே, எனக்கு உண்மையான அந்த மெய்ஞானத்தை கொடு, அகநாணத்தை கொடு என்கிற மன காட்சியை அகக்காட்சியை நாம் காண வேண்டும். ஏக இறைவன் எங்கே இருக்கிறான்? எங்கேயும் இல்லைங்க, உங்களுடைய ஜீவன்லேயே இருக்கிறான், உங்ககிட்டயே இருக்கிறான். ஆகவே அதை உள்வொலி உள்மூச்சு வாங்கினால் தெரியும். மாறாக வெளிமூச்சு விட்டுக்கொண்டே இருந்தால் இறைவன் காண கிடைக்காதவனாக இருப்பான். அப்படியே நாம் உள்மூச்சு வாங்க வேண்டும் என்று எண்ணாலும் நம்மை சுற்றிய புறச்சூழல் அதை விடமாட்டிருந்து ஆபாச காட்சிகளை நமக்கு சில பேர் அனுப்பி வைக்கிறாங்க. புல இன்பத்தை தூண்டுகிறார் மாதிரி பேசுகிறார்கள். நம்ம செய்யக்கூடிய பணியிலே நம்மை எரிநிலைக்கு கொண்டு போய் கொதி நிலையாக்கி புண்ணாய் போக வேண்டும் என்று எண்ணுகிறார்கள். ஆகவே தயவுடைய கருணையுடைய இந்த பூமியிலே வாழக்கூடிய மகான்களை எண்ணி அருட்பெரும் ஜோதி தெய்வமாக ஆண்டவராக அந்த ஒளி தேகத்தை ஏக இறைவனோடு கலந்து நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் குடிகொண்டு இருக்கக்கூடிய திரு அருள் பிரகாச வல்லரே நமக்கு காட்சி கொடுத்து வழிநடத்தி நாம் பேசுகிற பேச்சும் சொல்லுகிற செயலும் எண்ணுகிற எண்ணமும் நல்ல எண்ணமாக, தயவுடைய எண்ணமாக, ஜீவகாருண்யத்தோடு வாழக்கூடிய எண்ணமாக மாற்ற வேண்டும். எண்ணுதல், என்ன தூண்டுதல். ஆகவே இதையெல்லாம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இந்த கவிதா அகவல் வரி பாடல். அதில் சொல்லக்கூடிய ஒவ்வொன்றுமே நாணத்தை கலந்து பிசிந்து பழமாய் உருகி நம்மை பருக வைத்திருக்கிறார் வள்ளல் பெருமான் என்று சொன்னால் அது மிகையாகாது என்று சொல்லி இந்த அற்புதமான அவர் சொல்லக்கூடிய என் மனக்கண்ணே என் அருள் கண்ணே என் இரு கண்ணே என் கண்ணுனுள் மணியாக இருந்து ஏக இறைவனோடு சரணடைவோம் என்று சொல்லி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை விம்மாயற்று வெளிக்குள் வெளிக்கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை தொட்டு வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.